ஆனா Vijay is very clear, 234 தொகுதியிலையும் ஆள் போடுங்க, ஆனா யாருக்கும் கேண்டிடேட்டுக்கு செலவு பார்க்காதீங்க.
யாரும் ஜெயிக்க கூடாது. இல்ல அவர் தொகுதிக்கு,
அவர் தொகுதியில அவர் செலவு பண்ணுவார், வேற செலவு பண்ண.
அவர் தொகுதினா பாண்டிச்சேரியில காலியாக்கப்பட்ட அந்த புசி தொகுதியா?
உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்கிறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
இப்ப இந்த துண்டுல யார் யாரெல்லாம் காசு போடுவாங்கன்னு நினைச்சு ரொம்ப தவியா தவிச்சு போய்
துண்டுல விழுந்தது காசு இல்ல, சட்னி தான்.
துண்டு சட்னி, அது பொட்டு சட்னி இல்ல, துண்டு சட்னி. அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு அம்பேத்கருக்கு மாலை போடுறதுக்கு அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கே வராதவர் 10 மணிக்கு மேல போனா வெயில் அடிக்குமேன்றதுக்காக சூட்டு முடிச்சுட்டு நீலாங்கரைக்கு போற வழியில இருக்கிற அம்பேத்கர் சிலையில
அது இந்த நாடக திமுக அரசு எங்க அண்ணன் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காகவே சூரியனோடு கூட்டணி வைத்து சுடுகிறது.
மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, 234 தொகுதியில யார் யாரெல்லாம் கேண்டிடேட்டா இவங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு
234 தொகுதியிலும் நீங்கள் தான் வேட்பாளர்.
தவெக வழிகாட்டி
அந்த 5 சிலைக்கு பெருசா இந்த சிலையை வைக்கணும், மில்டன் சிலை.
வச்சுக்கோங்களா.
ஏன் பாஸ் சிரிக்கிறீங்க?
சிரிக்கிறனா அழுகிறையா?
எதுக்கு?
இளவு காத்த கிளி, இளவு காத்த கிளின்னு ஒரு கதை உண்டு, கேள்விப்பட்டிருக்கியா சந்திரகுமார்?
இளவா?
இளவு காத்த கிளி, இளவு காத்த கிளி ஒரு கதை கேள்விப்பட்டிருக்கியா குமாரு?
இளவு. சரி, பேசிட்டு இருங்க, நான் வர வேலை இருக்கு எனக்கு.
குமாரு குமாரு
நான் கிளம்புறையா?
ஏ வாயா. ஒரு அற்புதமான அரசியல் காமெடி நடந்துகிட்டு இருக்கு.
அதனால இளவு வீட்டுக்கு இல்லையா?
தவெக தலைவர் Vijay-யினுடைய பரிதாப நிலை ஒரு இளவு காத்த கிளி போல மாறி இருக்கிறது. அந்த விரக்தியை வந்து
இல்ல இல்ல, அது இளவு தான், இளவு காத்த கிளி தான் அது.
நான் வந்து இலவம் மஞ்சு, அந்த இழவு அதை சொல்லுகிறேன். அது ஒரு கிளியாக அது வந்து தன்னுடைய இயலாமைய சமீப நாட்களாக அறிக்கை மூலமாக, ஆட்கள் மூலமாக அப்படியே என்ன பண்றதுன்னு தெரியாம தாகத்து கலையிற காக்கா மாதிரி அங்கனைக்கு எங்கன்னு தண்ணி தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கிறானுங்க. பாவம். என்ன நடக்குதுன்னா, ஒரு பாரம்பரியமான பத்திரிகையில வேலை பார்க்கக்கூடிய கலைநயமிக்க ஒரு நபர்கிட்ட John Arockiyasamy அவர்கள் அழுது புலம்பி அந்த கலைநயத்தோடு அவர்கள் பழைய ஆட்கள் எல்லோரிடமும் பேசி ரொம்ப படாத பாடுபட்டுட்டு இருக்கிறாங்க. அதாவது கட்சியில் இதுக்கு முன்னாடி சேர்றேன்னு சொன்னவா, அக்காக்கள், அண்ணன்கள், பெரிய பெரிய கட்சிகளில் இருந்து வெளியேற துடித்து கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்னு யார் யாரெல்லாம் தவெகவுக்கு துண்டு போடணும்னு இனிஷியலாக நினச்சாங்களோ அவங்கள பூரா லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணி Bussy, John, Aadhav, வெங்கட்ராம எல்லாரும் தள்ளி விட்டுக்கிட்டே இருந்தாங்களோ, இப்போ அது அதிமுகவோட கூட்டணி இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு எப்படியாவது பழைய ஆட்களை இதுக்கு முன்னாடி பேசின ஆளுகளை பூரா கூப்பிடுங்கன்னு. இப்போ இந்த நோ புரோக்கரில் வீடு தேடும்போது நம்ம வாடகைக்கு இன்னும் 4 பேர் வருவான் விசாரிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லார் நம்பரையும் ஸ்க்ராட்ச் பண்ணி விட்டுட்டு புதுசு புதுசாக வர்ற நம்பரை மட்டும் அட்டன் பண்ணி அட்டன் பண்ணி வாடகைக்கு வீடு கொடுக்கலாம்னு ஹவுஸ் ஓனர் பார்த்துக்கிட்டே இருப்பார். கடைசியாக ஒரு இடத்துல எவனுமே ஃபோன் பண்ணலைன்னு உடனே பழசு ஃபோன் பண்ணவனுக்கு பூரா திருப்பி ஒரு லைனுக்கு ஃபோன் அடிப்பார். தம்பி வர்றேன்னு சொன்னீங்க, வீடு பார்த்துட்டு போனீங்க, என்ன தம்பி அந்த ஃபோன் பண்ணி நீங்கள் எடுக்கவே இல்லையேங்க. அதே நிலமையில தான் இப்போ vijay இருக்கிறாப்புல. ஃபோன் பண்ணி கேட்கும் போதெல்லாம், ஏங்க நாங்கள் 3 மாதம் கிளம்பி வந்து மதுரையில் உட்காந்து, மதுரை சென்னையில் வந்து உட்காந்துக்கிட்டு பனையூர் கதவை திறப்பீங்க வந்து பார்ப்போம் பார்ப்போம்னு உட்காந்தே இருந்தேன். நீங்கள் என்ன போனே எடுக்கல, ஒன்றும் தகவல் சொல்லலை, இப்போ என்னங்க திடீர்னு வந்துக்கிட்டு பத்திரிக்கைக்காரர் மூலமாக நம்மள்ட்ட வந்து தூது வந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை பலரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பல பேர் ஃபோன் அடித்து எடுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு கண்ணீர் சத்தம் வந்து அங்கேருந்து கேட்டுக்கிட்டே இருக்கு, தொடர்ச்சியாக கேட்குது பார்த்துக்கோங்க. அப்படி ஒரு பரிதாப நிலைமைக்கு நோக்கி போயிருக்கு. ஏன்
ஏன் வர வேண்டியது யாரு கேட்டுறாங்கண்ணா?
அது புஜிக்கு புஜிக்கு அந்த பக்கம் தான் அண்ணாமலை ரூட்டு கிளியர் ஆயிருச்சுல்ல, இதுக்கு பிறகு நம்மளுக்கு என்ன அந்த ரூட் அங்கே போயிருது. ஏன் இந்த திடீரென்று எல்லோருக்கும் அறைகூவல் விடுகிறார்கள் அப்படின்னா, அதிமுக கூட்டணி இல்லை என்று சொன்னதற்கு பிறகு 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடணும்ல, அதுக்கு என்ன பண்றது?
இதை தானங்க முத நாளே கேட்டேன். கட்சி ஆரம்பிச்ச முத நாள்ல இருந்து.
அதுக்கு ஆள் இல்லாம தான் பழைய ஆளுங்க யாராவது வந்துருவாங்களான்னு காவு காத்து
யாரு செல்லூர் ராஜு ஜெயக்குமார் இல்லாமா?
இல்லப்பா, அதையும் தாண்டி முக்கியமான ஆட்கள்லாம் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
அதையும் தாண்டி முக்கியமானா தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசனா, காளியம்மா,
காளியம்மா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது ஒரு பக்கம். இன்னும் நேரம் போட்ட அரசியல் தலைவர்கள் வர்றேன்னு சொன்னவங்களை பூரா பேசுறேன் பேசுறேன்னு சொல்லி இதுல கூத்த கேளுங்க, எல்லாரும் வரணுமா?
வேற ஏகப்பட்ட தலைவர்கள்னா
சரி என்ன டீல்?
இ கார்த்திக், சா துரைமுருகன் இவங்கெல்லாமா?
அதெல்லாம் இவங்க எல்லாரையும் கூப்பிடணுமா? கூப்பிட்டு என்னப்பா பண்ணுவ நீ அப்படின்னு கேட்டா, நீங்க எம்எல்ஏ சீட்டுக்கு நில்லுங்கன்னு இருக்காங்க. எம்எல்ஏ சீட்டுக்கு நிக்கிறது ஓகே, எம்எல்ஏ சீட்டுக்கு யார் செலவு பண்றது? அதை நீங்க செலவு பண்ண மாட்டீங்களா? 2 கோடி அப்படின்னு. 2 கோடி செலவு பண்றதுக்கு வைக்கிறதா? நான் ஏன்டா உன் கட்சிக்கு வர்றேன்? ஜெயிக்கிறதுக்கு வழி இருக்கிற திமுக மாதிரி கட்சியில அதிமுக மாதிரி கட்சியில சேர்ந்துக்கிட்டு அங்க 2 கோடியை கொடுத்துட்டு எம்எல்ஏ வாங்கிட்டு போயிருவேனே. அங்க போட்டா அதிமுக போட்டா 50% சான்ஸ், திமுக போட்டா 100% சான்ஸ். நான் அங்க கட்டிட்டு போறேன், இங்க எதுக்கு பாஸ் 2 கோடி அப்படின்னு கேட்டா, நீங்க அப்படித்தான், நீங்க வாங்க பாத்துக்குருவோம், பார்த்து பேசிக்கிருவோம் அப்படின்னு சொல்லி ஆஃபர்கள்லாம் கொடுத்து கொண்டு டீல் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனா Vijay is very clear, 234 தொகுதியிலையும் ஆள் போடுங்க, ஆனா யாருக்கும் கேண்டிடேட்டுக்கு செலவு பார்க்காதீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டாப்ல.
யாரும் ஜெயிக்க கூடாது இல்ல அவர் தொகுதிக்கு.
என்ன அவர் தொகுதிக்காக அவர் செலவு பண்ணுவாரா?
235வது தொகுதின்னு எது இருக்கா என்ன?
இல்ல, அவர் தொகுதியில அவர் செலவு பண்ணுவாரு. அவருக்கு ஒருவேளை செலவு பண்ண
அவர் தொகுதினா பாண்டிச்சேரியில காலியாக்கப்பட்ட அந்த புசி தொகுதியா?
உனக்கு என்ன பிரச்சனை? நான் கேட்கறேன், உனக்கு என்ன பிரச்சனை?
இல்ல இல்ல, தமிழ்நாட்டுல ஒரு மைனாரிட்டி ஓட்டுகள் அதிகமா இருக்கக்கூடிய ஒரு ஏரியாவா பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ராணிப்பேட்டையா?
அது இல்ல, அது கிறிஸ்தவ மைனாரிட்டிஸ் அப்படி ஒரு ஏரியாவா தேடிக்கிட்டு இருக்காங்க.
வேலூரா? சவுத்துல.
ஆமா, அது கிடைச்சிச்சுன்னா அந்த பக்கம் நிக்கலாம் அப்படின்னு அங்கே திமுக எம்எல்ஏ இருக்கிறாங்க, அதை மீறி அப்படி நின்றலாம் அப்படின்னு திமுகவோடு ஃபைட் பண்ணுவதற்கு அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் உருட்டிட்டு இருக்கிறாங்க. இல்லை, நீங்கள் வந்து வீல ஆரம்பிக்கிற பேரில் நில்லுங்க நின்று சாய்பாபா கோயில் பூசாரி சொல்லிட்டு போயிருக்கிறாரு.
விளவங்கூடா?
அது 2-3 தொகுதி வச்சிருக்கிறாங்க, அது அடிப்படையில் அங்கே போய் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. அவர் தொகுதிக்கு அவர் செலவு பண்ணலைனாலும் நான் செலவு பண்ணுறேன் அப்படின்னு ஆதவர் வந்து நின்றுருக்கிறாரு. அதுக்கு ஆதவர்கிட்ட நீங்கள் எனக்கு செலவு பண்ண வேணாம், எனக்கு நான் செலவு பண்ணிக்கிறேன், உங்களுக்கு நீங்கள் நிற்கிறதுக்கு செலவு பண்ணிக்கோங்க, அது போக
என்னது எனக்கு சீட்டா?
திண்ணையில கிடந்தவனுக்கு திடுக்குன்னு வந்துச்சாங்க வாழ்க்கை.
அவர் மச்சனை வேற பாண்டிச்சேரியில எய்ம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாப்லையே.
அவர் வந்து சிஎம் லெவலுக்கு எதிர்பார்க்கிறாரு, அது தனி. இவருக்கு வந்து இங்க தனி.
காலில் விழுந்துகிட்டு இருக்காங்க அங்க இப்படி பேரும்.
இவருக்கு வந்து மித்தபடி 200 தொகுதிகள், நீங்க வந்து பாதிக்கு மீதி இருக்கக்கூடிய தொகுதிகளுக்கெல்லாம் வந்து நீங்க செலவு பார்த்துக்கிறீங்களான்னு ஆதவர்கிட்ட கேட்க, ஆதவர் ஒரே வாரத்தில், ஏங்க ஏற்கனவே என் குடும்பத்துல பல பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல நான் வந்து எல்லா தொகுதிக்கும் காசு எடுக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லை.
மித்தபடி இல்ல வித்தபடி. மாமா செலவு பண்ண மாட்டாரா?
மாட்டாரு, மாமாவும் செலவு பண்ண மாட்டாரு, சகலையும் செலவு பண்ண மாட்டார், அது தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கும். அதனால என் தொகுதி எனக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா அதில் நான் வேலை ஆகிறேன், உங்கள் தொகுதிக்கு ஒரு பேமெண்ட் வேணும்னா கூட நான் செய்கிறேன், மித்த அதை தாண்டி மீதி யாருக்கும் நான் செலவு பண்ணுவதற்கு தயாராக இல்லை அப்படின்னு அவர் ஒரு பக்கம் துண்டை போட்டார். துண்டை விரிச்சிட்டு ஓடிட்டாப்ல. இப்போ இந்த துண்டில் யார் யாரெல்லாம் காசு போடுவாங்கன்னு நினச்சி ரொம்ப தவியாக தவிச்சு போய் அவர் வெங்கட்ராமனு, john arockiyasamy, bussy anand எல்லாருமா சேர்ந்து கூடி உட்காந்து குமுறி குமுறி அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
துண்டுல விழுந்தது காசு இல்ல, சட்னி தான்.
துண்டு சட்னி, அது பொட்டு சட்னி இல்லை, துண்டு சட்னி. அதை வச்சுக்கிட்டு என்ன பண்றது? அவரெல்லாம் ஒரு தொகுதிக்கு எம்எல்ஏவா நிக்க வச்சிடலாமான்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப பிரச்சாரமே கிடையாது, எல்லாம் பட்டிமன்ற பிரச்சாரம் தான்.
எல்லாமே எல்லா தொகுதிக்கும் ஒரு பட்டிமன்றம் போடுறேன்னு
வேன்ல 4 பேரோட சேர்ந்துதான் ஏறுறது இறங்குறது.
யூடியூப் சேனல்ஸ்ல இருக்கிற பசங்களை பூரா கூட்டு வந்து பிரச்சாரத்துல பட்டிமன்றம் நடத்தி உங்களெல்லாம் தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு
இந்த தொகுதியில் ஜெயிக்க போவது யார்? ராஜ்மோகனா? ராஜ்மோகனா?
அப்படி விசித்திரமா ஒண்ணு உருட்டிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து
போட்ட சட்னியா இல்ல சட்னி போட்டவா?
ஊசி போன சட்னி. இது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இதை வந்து KS Radhakrishnan அவர்கள் அவர் ரொம்ப ட்ரை பண்ணி அந்த கட்சியில ஏதாவது ஒண்ணு வேலையை பார்த்துடணும்னு நினைச்சாரு.
அவருமா சீட்டுக்கா?
அவர் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேலை பார்த்தாருன்னா, பாமகல இருந்த அதிருப்தியாளர்கள், திமுகல இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், அது தனி.
அவரை நம்பி யாரும் வர மாட்டாங்களே.
ஆனாலும் அவர் வந்து john arockiyasamy கிட்ட சொன்னது, இவ்வளவு அதிருப்தியாளர்கள் எல்லாரையும் கூட்டு வந்து நான் உங்க கட்சியில சேர்ப்பேன், எனக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இது பண்ணாரு. முக்கியத்துவம் என்றால் அவர் ரொம்ப முக்கியமான வேலைகள்லாம் பார்த்தார். அவரு சும்மா அவர் இப்போ அவருடைய பொலிட்டிக்கலாக அவர் ரொம்ப சறுக்கி இருக்கிறாரு அப்படிங்கிறது உண்மைதான். ஆனால் அவருடைய கடந்த காலங்களில் அவர் வந்து சில வேலைகள்லாம் பார்த்தார். மதிமுக கட்சி ஆரம்பிக்கும் போது அதற்காக தேர்தல் ஆணைய வேலைகளில் உதவி பண்ணது, அந்த பைலாக்களில் ரெடி பண்ணி ஒர்க் பண்ணது, தேமுதிகவுக்கு ஒர்க் பண்ணதா சொன்னது, இப்படியான பல கட்சிகளுடைய புதுசாக எந்த கட்சி ஆரம்பித்தாலும் தேல்பத்ரி சிங்னு அங்கே போய் நிற்கக்கூடிய லைம் லைட்டில் இல்லாத ஒரு தமிழருவி மணியன் தான் அவர். அவர் எல்லா கட்சிக்கும் போவார். ஆனால் அந்த கட்சி வந்து கடைசியாக எங்கே போகும்னே தெரியாது. அப்புறம் மறுபடியும் அவர் வந்து எங்கே இருக்கிறோம்னே தெரியாமல் வருவார். அப்படி ஒரு தடவை தான் திமுகவுக்கு மறுபடியும் வந்து சேர்ந்தார். ஆரம்பிச்சது அங்கே, திரும்பி அங்கே வந்து உட்கார்ந்தாரு. அங்கே இருந்து ஒரு விரும்பத்தகாத சில வார்த்தைகளை அவங்க பேசுனதுனால கட்சி தலைமையின் அறிவுறுத்தல்படி கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். உடனடியாக கோச்சுக்கிட்டு திமுகவை விமர்சனம் அப்படின்னு தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டே இருந்தார். This is right time to take him அப்படின்னு சொல்லி John Arockiyasamy அவர்கள் ரொம்ப நயந்து பேசி அவர்கிட்ட பல தகவல்களை கேட்டு வாங்கி அவர் மூலமாக அந்த பைலா ரெடி பண்ணுறது அது இதுன்னு சில பல உதவிகள் எல்லாம் கேட்டு பெறவிட்டு அவர் சில டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் அவர்கிட்ட ஒப்படைச்சு பல பேரை நான் கட்சிக்கு கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு உத்தரவாதம் எல்லாம் கொடுத்து கடைசியாக அவர் எழுதி கொடுக்கக்கூடிய அறிக்கைகளை கூட ஒழுங்காக படித்து அந்த அறிக்கைகளுக்கெல்லாம் கண்டனங்கள் திருப்பி கொடுப்போம், அந்த கண்டன அறிக்கையாக இதை வெளியிடுவோம், இது குறித்து நம்ம ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசுவோம் அப்படின்னு இந்த கட்சிக்கு உண்டான எந்த வடிவத்தோடும் வேலையே பார்க்க மாட்டேங்குதுன்னு அதிருப்தியில் உட்கார்ந்துருந்தார். இப்படி உட்கார்ந்திருந்த நபர்களை போன் போட்டு மிரட்டுறது, ட்வீட் போட்டு மிரட்டுறதுன்னு அன்அஃபிஷியல் IT wing கும்பல் வந்து ஒரு பக்கம் ட்விட்டர்ல தவெக பேர்ல அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்ததுக்கு பிறகு
அதுல ஒரு பிரபல ஐடி ரொம்ப நாளா காணுமே.
ஒன்னா ஐடிகள் இல்லை, அதெல்லாம் நான் போக போக சொல்றேன்.
பல ஐடிக்கள்ல
இந்த மாதிரி நம்மளை இவரை அடிச்சு போடுறாங்கன்ன உடனே அவருக்கு தகவல் போய் அவர் போனை போட்டு என்னைய பத்தி பேசுற வேலை வச்சுக்கிட்டேன்னா மரியாதை கெட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் முக்கியமான மூத்த அரசியல் தலைவரா அவர் தன்னை நினைக்கக்கூடியவர். அவர் உண்மையிலேயே சீனியர் பொலிட்டீஷியனும் கூட. அப்படி இருக்கிற ஒருத்தரை போய் வாய் பிடித்ததோ மாங்காய் பிடித்ததோலாம் எழுத முடியுமா? எழுதவும் கூடாது. அது வந்து குட்டி பசங்க, அவங்க அப்போ 6 மாசத்துக்கு ஒரு தடவை கட்சி மாறுறவனுங்களுக்குலாம் அது தெரியாது. இவருக்கு இருக்கக்கூடிய
6 வருஷத்துக்கு ஒரு கட்சி மாறும்.
இல்லை, இவருக்கு இருக்கக்கூடிய ஒரு சீனியாரிட்டி இருக்குல்ல, அதை வச்சுக்கிட்டு நீங்க அப்படி போற பக்கம் ஏ சீப்ப அப்படின்ற டோன்ல அதை பேசுறது முறை கிடையாது. அவருக்கு சமூகம் பேசும், சமூகம் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதா நான் விமர்சிக்கத்தான் செய்யும்.
சரி சரி.
ஆனா நீ ஒரு கட்சியில ஹோல்டு எடுக்கிறேன்னு நீ வந்து அப்படி பேசுறது அப்படிங்கிறது தப்பு. அதனால போன் போட்டு அவர் ரொம்ப வருத்தமா பதிவு பண்ணியிருந்தாரு. அப்பயே நம்ம வந்து KSR எல்லாம் பேச ஆரம்பிச்சாருன்னா டங்கு டங்கு டங்குன்னு விழுகும்டா அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் அவர் போட்ட ட்வீட்டு என்னது ரொம்ப இது கெட்டு போனார் vijay, அது அது பேர் என்ன, சபிச்சுட்டாப்புல, இது வந்து கோட்டை விட்டார் vijay, நாங்கெல்லாம் கையறு நிலையில் இருக்கிறோம், என்ன சொல்ல, இது இப்படி ஒரு நிலைமை ஆகிப்போச்சு.
சாபம் விட்டாரா?
அதிமுகவோட கூட்டணி சேர்றதுக்கு பல கட்டமாக முயற்சி எடுக்கப்பட்டு கடைசியாக bussy anand, John Arockiyasamy இவங்க எல்லாரையும் நம்பி இப்படி ஒரு நான் வீணா போயிட்டார் vijay அப்படின்னு அவர் வந்து தன்னுடைய வருத்தத்தை பதிவு பண்ணியிருக்கிறாரு. இது ஒரு பக்கம் போய்கிட்டே இருக்கு. இன்னொரு பக்கம் vijay வந்து இந்த 234 தொகுதியிலையும் கேண்டிடேட் போடுவதற்கு படாத பாடுபட்டு கொண்டிருக்கிறார். இதன் அடிப்படையிலிருந்து கட்சிக்கு உள்ளேயே என்ன பிரச்சனை வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா, யார் யாரெல்லாம் எந்தெந்த தொகுதியில் போட்டி போடுவதற்கு தயாராக இருக்கிறார் அப்படின்ற ஒரு லிஸ்ட் எடுக்கிறாங்க. அந்த லிஸ்ட் படி பார்த்தா வெறும் 12 பேர் கூட இன்னும் வரல. அதிமுகவோடு கூட்டணி வச்சுக்கிறேன்னு சொன்னா அந்த 12 பேரும் உறுதியா ஒரு டெபாசிட் அமௌண்ட்டை கொடுத்து கட்சிக்காக நாம வந்து எலெக்ஷன்ல நிற்கிறதுக்கு தயார். அதுவும் இல்லைன்னா நாம எப்படி வேலை பார்க்கறது? எந்த கூட்டணி உத்தரவாதமும் இல்லை, நாமளே தனிச்சு போட்டியிடணும்னா எப்படி ஜெயிக்க முடியும்? அவர் vijay வேணா அவர் தொகுதியில் நிற்கிறதுக்கு ஜெயிக்கிறேன்னு சொல்லுவார், அவருக்காக எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. 234 தொகுதியிலையும் அவரே கேண்டிடேட்டா இருந்தார்னா, ஒரு தொகுதியில் அவரே கேண்டிடேட்டா இருந்தா 234 தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு எப்படி வருவார்? அம்பேத்கர் பிறந்த நாளைக்கு அம்பேத்கருக்கு மாலை போடுறதுக்கு அம்பேத்கர் மணிமண்டபத்துக்கே வராதவர் 10 மணிக்கு மேலே போனால் வெயில் அடிக்குமேன்றதுக்காக சூட்டு முடிச்சுட்டு நீலாங்கரைக்கு போற வழியில் இருக்கிற அம்பேத்கர் சிலையில,
அது இந்த நாடக திமுக அரசு எங்க அண்ணன் வெளியே வரக்கூடாதுன்றதுக்காகவே சூரியனோடு கூட்டணி வைத்து சுடுகிறது.
அதனாலதான் உதயசூரியனை சின்னமா வச்சிருக்கு,
ஆமா, தார் ரோட்டோடு கூட்டணி வைத்து ரோட்டை எரிக்கிறது.
சூரியனோடு கூட்டணி வைத்து சுட்டெரிக்கிறது.
மக்களோடு கூட்டணி வைத்து நான் வரும் இடங்கள் எல்லாம் ஆளை திரட்டி விட்டு கூட்டத்தை சேர்த்து விடுகிறது.
நீ இருக்க வேண்டிய இடம் இது இல்ல, வேற.
பூவோடு கூட்டணி வைத்து எனக்கு பூ கிடைக்காமல் செய்கிறது.
காலங்காத்தால சூட்டை முடிச்சுட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போற வழியில
சூட்டோடு கூட்டணி வைத்து இன்றைக்குன்னு பார்த்து லீவு விடுகிறது.
இந்தப்பா ஏப்ரல் 14 ரொம்ப நாளா லீவு தான்ப்பா
ஏப்ரல் 14ஓடு கூட்டணி வைத்து இன்றைக்கென்று பார்த்து லீவு விடுகிறது.
எல்லாம் பண்ணி கடைசி அது அப்ப கட்சிக்காரங்க பூரா பேருக்கு என்ன பிரச்சனைனா, இவர் வந்து
என் கட்சியோடு கூட்டணி வைத்து எனக்கு எதிராக சதி செய்கிறது. அது ஒண்ணுதான் சொல்லல.
இன்னும் அடுத்து சொல்லுவாரு, ஏப்ரல் மாதத்தில் எலெக்ஷன் வைத்து வெயில் அதிகமாக இருக்கும்போது என்னை பிரச்சாரத்துக்கு வரவிடாமல் தடுக்கிறது கூட்டணி, அதனால் ஏப்ரல் மாதம் இல்லாமல் அது என்ன மாசம், குளு குளு டிசம்பர் மாசத்தில் கொஞ்சம் குளு குளு
தேர்தல் ஆணையத்தோடு கூட்டணி. மாசம்லாம் இல்ல, மாசம்லாம் பிரச்சனை இல்லை. நீங்க காஷ்மீர் மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வச்சு நடத்துங்க.
குளிர் பிரதேசமா வச்சு நடத்துனீங்கன்னா ஒரு லியோ ஷூட்டிங் வந்த மாதிரி கேரவன் எடுத்துக்கிட்டு
ஆமா ஆமா, நான் இங்க இருந்து ஒரு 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 வேன் எடுத்துட்டு கேரவேன் வேனு மக்களை பூரா எடுத்து கொண்டு போய் அங்க ஓட்டு போட வைப்பேன்.
வேன் ஓட்டு போட வாக்காளர்கள் பூரா அங்க கொண்டு போயிடும்.
ஏன்னா அவங்க வந்து இங்க அவர் வந்தாருன்னா கூட்டம் கூடிரும், அதனால அவங்களும் அங்க கூட்டு போய் ஓட்டு போட வைப்பாரு.
ரைட். இந்த வீட்டுக்கே வந்து பூத் ஸ்லிப் அனுப்பி ஓட்டு வாங்குறது அந்த மாதிரி எதுவும் முயற்சி.
வீடு வீடுக்கு போகணும்ல.
அதனால பேசாம ட்விட்டர் ஐடியில தவெகவுக்கு வாக்கு செலுத்துகிறீர்களா, ஆம் இல்லை,
இல்ல இல்ல, ரீட்வீட் அடிச்சா போதும்.
ரீட்வீட் லைக் வச்சா ஈஸியா இருக்குமே.
லைக் ஈஸியா இருக்கும்.
ரீட்வீட்னா ஒரு 2-3 ஸ்டெப் இருக்கு.
இல்ல இல்ல, ரீட்வீட் ஆர்டி, ஆமா ரீட்வீட்னு கேட்கும், லைக் மட்டும் போட்டா போதும்.
ரீட்வீட்னா லைக்னா ஒரு லவ் பட்டன், அதை அமைக்கி விட்டா போதும், அதுவே ஓட்டு கன்சிடர் பண்ணிக்கலாம். சூப்பர்ண்ணே. ஃபாலோவர்ஸ் லிஸ்ட் இப்போ மில்லியன்ஸ்ல இருக்கு, அப்போ அதுவே ஓட்டு. இப்படி ஒரு நவீன சூழலை நோக்கி vijay நகர்வார் அப்படிங்கிறதுனால,
அப்படி அதை பூரா ஓட்டா கன்சிடர் பண்ணாலும் ஜெயிக்க முடியாது.
ஆமா லட்சங்கள்ல தானே இருக்கு, கோடிகளுக்கு வரல இல்லை. அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கா. இப்ப என்ன ஆகி போச்சுன்னா, இவர் பிரச்சாரத்துக்கு வரமாட்டாரு, எப்படியும் வெயிலா இருக்கு. அம்பேத்கருக்கான மாலை செலுத்துவதற்கே காலையில 10 மணிக்கு மணிமண்டபத்துக்கு வரமாட்டாரு. வெள்ளனையா நீலாங்கரை ஏரியா பக்கம் இருக்கக்கூடிய, ஈசிஆர் பக்கம் இருக்கக்கூடிய ஒரு அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுறாரு.
அது விசிக கட்டுப்பாட்டுல இருக்கிற சில போல.
கடிக்கோ சுச்சி கொடி இருந்தது, அவரு போற வழியில அது இருந்திருக்கு, அதனால அதை வாங்கி போட்டு போயிருக்கிறாரு. இப்ப இதுக்காக திருப்பி பனையூருக்குள்ள போனார்னா எப்ப வெளியில வருவோன்னு தெரியாது. அதனால போறப்பயே மாலையை போட்டு போயிட்டா என்ன அப்படின்றதுதான் கணக்கு.
எங்க இருந்து போனாரு?
போரூர் மதுரவாயல் ஷூட்டு அதை முடிச்சுட்டு போற வழியில இப்படி மாலை போட்டு போயிருக்காரு.
ஆ. போற வழியில bussy anand-ஐயும் பிக்கப் பண்ணிட்டாரா?
இல்ல, அவங்க எந்நேரமும் கூட தானே வரப்போக இருக்கா. அவர் வீட்டை விட்டு அவர் ஷூட்டு பாட்டை விட்டு வெளில வந்தாருன்னா அவரை மித்த இடங்கள்ல இருந்து காப்பாத்தி அவரை கூட்டு வர்றது அப்படிங்கிறது
பவுன்சரா அவரு?
அவருக்கும் பெய்டு உண்டு. பவுன்சர் என்று சொல்ல முடியாது அவரு. ஆனா அவர் அப்படி நடந்துக்கலையே, பவுன்சர் மாதிரி தானே.
ஆ.
இன்னைக்கு அம்பேத்கர் படத்துக்கு முன்னாடி அம்பேத்கர் புகழ் ஓக்குங்க, அடுத்த வரி சொல்லு, சனாதனத்தை ஒழிக்கும் அம்பேத்கர் படையில் முதலாளாக திரண்டிருப்போம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. அம்பேத்கர் புகழ் வாழ்க வாழ்க வாழ்க, அதை தவிர வேற எந்த கோஷமும் இல்லை. சரி, அது ஒரு பக்கம். இப்ப இவர் வந்து பிரச்சாரத்துக்கு வருவாரா பேசுவாரா அப்படிங்கிறது எல்லாமே மில்லியன் டாலர் கேள்வி. அப்படிப்பட்ட அவரை நம்பி நம்ம எல்லோரும் கேண்டிடேட்டாக எப்படி வருவது அப்படிங்கிறது தவெகவுக்கு உள்ள வெடித்திருக்கக்கூடிய பெரிய பூகம்பம். பலரும் வந்து விஜயகாந்த் மாதிரி வருவாரா அப்படி எல்லாம் கேட்டார்கள்.
விஜயகாந்த் எப்ப வந்த மாதிரி?
அவர் கட்சி ஆரம்பிச்சு தேர்தலுக்கு வந்த மாதிரி.
ஆஹா.
இவர் வந்து இல்ல
இல்ல 2016ல வந்த மாதிரி வந்துடக்கூடாதுல்ல.
இல்ல இவர் ஒரு சரத்குமார் மாதிரி வரப்போறாரு அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு தவெக நிர்வாகிகளுக்கு மத்தியில் ஒரு பேச்சு.
அப்போ ஒரு தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பதவி கிடைக்கும்.
அதை விடுங்க, அவருக்கு சொல்றதுக்கு மாமியார் பக்கத்துல இருந்தாங்க, நம்மளுக்கு யார் சொல்லுவா, நம்ம யார் பேச்சு கேட்போம்?
அவங்க லண்டன்ல இல்ல, அவங்க லண்டன்ல இருக்காங்களோ எங்க இருக்காங்களோ?
இல்ல, நம்ம கேட்கறது john arockiyasamy பேச்சு, நான் பர்சனலா சொல்லல. நம்ம கேட்கறது john arockiyasamy பேச்ச, நம்ம பேச நம்ம bussy anand நம்ம தான் சொல்லி அவர் கேட்கிற மாதிரி இருக்காரு. ஏற்கனவே அவங்களெல்லாம் நம்பினதுக்கு நம்ம கட்சியை இப்படி கூப்பாட்டுல உட்கார வச்சிருக்கிறாங்க.
கூப்பிடலையா?
ஆமா, அப்படித்தானே இருக்கு. 230 கேண்டிடேட் போடுறதுக்கே ஆள் இல்லைன்னா அப்புறம் என்னங்க, நாங்க போடுவோம் போடுவோம்னு இப்ப சொல்றாங்கல்ல. மனசாட்சியை தொட்டு சொல்ல சொல்லுங்க, 234 தொகுதியில யார் யாரெல்லாம் கேண்டிடேட்டா இவங்க பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்கன்னு
234 தொகுதியிலும் நீங்கள் தான் வேட்பாளர்.
அந்தந்த தொகுதிகளில் அவர்களை இறங்கி பிரச்சாரம் செய்வதற்கு அடையாளப்படுத்துங்க. நாங்க வந்து பிரஸ் முன்னாடி வந்து நின்று நான் வந்து ஈரோடு கிழக்குல நிற்கிறேன், நான் வந்து மதுரை மேற்குல நிற்கிறேன், நான் வந்து மத்திய தொகுதியில் நிற்கிறேன், இப்படிலாம் பேச சொல்லலை. அந்தந்த தொகுதிகளில் அந்தந்த வேட்பாளர்களாக அறிவிக்கப்பட போகிறவர்கள் தவெக சார்பாக நலத்திட்ட உதவிகள், பிரச்சார வேலைகள், கட்சி வேலைகள், களப்பணிகள்னு ஏதாவது செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்களா? அதை மட்டும் உங்க கட்சிக்காரங்கள்ட்ட கேளுங்க. அப்படி எதுவுமே கிடையாது. அம்பேத்கருக்கு மாலை அணிவிப்பதற்காக இன்னைக்கு ஒரு கூட்டம் கிளம்பி ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கக்கூடிய அம்பேத்கர் சிலைகளை நோக்கி நகர்கிறார்கள். இது கட்சி ஆரம்பிச்ச எல்லோரும் அம்பேத்கரை கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டேன் என்று சொல்லுகிற எல்லோரும் செஞ்சுதான் ஆகணும். அது திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பாஜகவா இருக்கட்டும். ஏன்னா பாஜக தான் அம்பேத்கரை எங்க ஆளுக அப்படின்னு சொல்லி இழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ அவங்களும் மாலை தான் போடுறாங்க, நீங்களும் அந்த மாலை தான் போடுறீங்க. அதனாலே நீங்கள் எல்லோரும் நல்லவர்கள், நீங்கள் எல்லோரும் இந்த வாக்கு சதவீதத்தை பெற்று தமிழ்நாட்டிற்கு ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகிறவர்கள், எதிர்கட்சியாக வரப்போகிறார்கள், அந்த உடான்ஸ் எல்லாம் விடக்கூடாது. உண்மை என்ன, கள நிலவரம் அப்படி எதுவுமே கிடையாது. அப்ப vijay முன்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா, ஒன்று சரத்குமாராக மாறி, ஒன்று அறிவாலயத்துக்கிட்ட வரணும், அப்படி இல்லைன்னா வேற வழியே இல்லாம கட்சி நடத்த முடியாம கடைசி வரைக்கும் பேரம் பேசக்கூடிய பாமக மாதிரியான ஒரு கட்சியாக தன்னுடைய லைஃப் ஸ்டைல தொடரணும்.
ம். ம்.
நாத்தாக்கா மாதிரி ஓகே வச்சுக்கலாம். அது கட்சியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வாட்ஸ்அப் பத்தி பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல இல்ல, இது பாமக தான் வரும். ஏன்னா அடுத்து ஜேசன் இருக்காரு, கரெக்டா வரும்.
வந்துடும். இன்னொன்னு, ரஜினி போல தேர்தலில் இருந்து பின்வாங்குவது. இந்த தேர்தலில்
வருஷத்துக்கு 2 படம் கரெக்டா இருக்கும்.
மஜாவா பண்ணிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழுவதுதான் சரியா இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய அரசியல் யதார்த்தம். ஆனா ஒரு அதிமுக பாஜக கூட்டணியை விமர்சிப்பதுல கூட 8-10 இடத்துல உங்களுக்கு திமுக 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 தேவைப்படுது அப்படின்னா
நான் பார்த்தனே, 7 இடத்துல பாஜக, 8 இடத்துல திமுக வருது.
திமுக எவ்வளவு விரக்தியில இருப்பாப்லன்னு பாருங்க. அதிமுக ஒரே ஒரு இடம் தான்.
ஆமா,
அப்பா நீ யாரை பத்தி இப்ப விமர்சிக்க வர? இப்ப என்ன அர்த்தம்னா அதிமுகல அவ்வளவு பெரிய ஹோப்போடு இருந்திருக்கிறாங்க கூட இருந்தவங்க எல்லாரும். இந்த அறிக்கையை எழுதுனதுமே விஜயா அப்படின்னு கேட்டா அதுலயே பல சந்தேகங்கள் இருக்கு. Vijay க்கு ஃபீட் பண்ணக்கூடிய நபர்கள் அதிமுக ஓடு கூட்டணி அப்படிங்கிறது தான்.
ஒண்ணும் இல்லைங்க, பாஜக அதிமுக கள்ள கூட்டணின்னு திமுக விட்ட அறிக்கையில் இருக்குல்ல, அதுல இருக்கிறதுல பூராத்தையும் ஆவை எடுத்துட்டு இவங்க திமுக எழுதி விட்டுறாங்க.
யாரா நீங்க? யாரா அந்த பையன்?
இப்ப நம்ம சொன்ன கோரிக்கை ஏற்று இப்ப வக்ஃபு மசோதால வழக்கு தொடுக்கிறாங்க.
அதுல ஹைலைட் என்னன்னா, இந்தியாவில் வேறு எந்த கட்சிக்கும் வராத துணிச்சலும் தைரியமும் திமுகவுக்கு தான் வருகிறது. அதனால் தான் மைனாரிட்டிகள், கிறிஸ்தவ முஸ்லிம்கள் கொத்தாக திமுகவை ஆதரிக்கிறார்கள். இந்த தைரியத்திற்கே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அந்த வகையில ஒரு ட்வீட் நாம போடுறோம். எதுக்கு? வக்பு மசோதாவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு மனு இது திமுக நாங்க கேஸ் போடுறோம் அப்படின்னு சொன்னதுக்காக. அதுக்கு கீழே அந்த குட்டி பசங்க கீழே வந்து இதெல்லாம் இருந்த இதெல்லாம் போட்டு என்ன பண்ண போற, என்ன இதுவா அதுவா இப்படிலாம் போட்டு நம்மள்ட்ட வம்பிழுத்துக்கிட்டே இருந்தானே.
இப்ப இவங்க போட்டிருக்காங்க.
என்ன பதில் சொல்றதுன்னு இப்ப அவனுக்கு ஓ வழக்கு போ
சரி, வக்கீல் யாரு? வெங்கட்ராமனா? அவர் என்ரோல் பண்ணிருக்கிறாரா முதல்ல? இல்ல, ஏற்கனவே திமுக காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் வழக்கு தொடுத்திருக்கிறாங்க.
தெரியல.
இவங்களும் கூடுதல் மனுதாரராக இணைந்திருக்கிறாங்க. வாழ்த்துக்கள். அதெல்லாம் அந்த சந்தேகமும் வேண்டாம்.
அப்ப முக்கியத்துவம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்லிதான் அவர் வந்து வழக்கு போட்டாரு அப்படின்னு நம்ம சொல்ல வரல. நம்ம
அப்படி கூட சொல்லுவோம், அதான் நடந்திருக்கும்.
கதறி இருப்பானுங்க ட்வீட் எடுத்து போட்டு பாருங்க மைனாரிட்டிஸ் பூரா ஓட்டு போடுறாங்கன்னு milton எழுதுறாரு.
ஓ, கேஸ் போடணுமா?
கேஸ் போட்டாதான் மைனாரிட்டிஸ் ஓட்டு போடுவாங்களா? அப்ப நம்ம வந்து படத்துல வில்லனா காட்டுறதுக்கெல்லாம் ஓட்டு போடணுமா? அதுக்கெல்லாம் உன்னைய விளக்க மாத்திரம்
சரி, அதே மாதிரி நீட்டு கேஸ் போடுவாங்க அடுத்து.
அடுத்து வரட்டும், ஒன்று ஒன்றா வாங்க, மக்கள் பிரச்சனைகளுக்கு களத்தில் வாருங்கள். வந்து பேச ஆரம்பிக்கும் போது தான் உங்களுடைய உண்மையான வண்டவாளம் தண்டவாளத்தில் ஏறும். அதுவரை இப்படியான ட்ரோல்களை சுமந்து ஒரு அவலையாக வேறு வழியற்று நாதியற்று கட்சி நடத்துவதற்கு எப்படி என்றே விழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழல் தான் இருக்கும் என்பதுதான் நம்முடைய தாழ்மையான கருத்து.
வேற என்னண்டு
உங்களுக்கு வேணா ஒரு பட்டம் கொடுத்துடலாம், பதவி, பட்டம் இல்லை பதவி. கொள்கை பரப்பு வேற ஆள் இருக்காங்க. நீங்க வேணா கொள்கை கோ சோ சேன்னு வச்சுக்கலாம்.
கோ சோசேனா
கொள்கை சொல்லும் செயலாளர்,
நான் தான்டா வழி நடத்துறேன்,
கொள்கை வழிகாட்டி.
தவெக வழிகாட்டி
அந்த 5 சிலைக்கு பெருசா இந்த சிலையை வைக்கணும், மில்டன் சிலை.
வச்சுக்கோங்களா. நன்றி
இல்ல ஏஐல நல்ல இமேஜ் நான் கிரியேட் பண்ணி அனுப்பி விடுறேன்.
நன்றி.
நன்றி.